எங்க வீட்டு மீன் தொட்டி.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. எங்கள் வீட்டில் நான்கு மீன்கள் இருக்கு. ரெண்டு கருப்பு, ரெண்டு ஆரஞ்சு. இந்த கருப்பு மீன் பேரு பயாஸ்கோப். இந்த ஆரஞ்சு மீன் பேரு பொன்மணி.
இப்போ இந்த கோல்ட் ஃபிஷ் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? கோல்ட் ஃபிஷ்ஷில் ஐநூறுக்கு மேற்பட்ட ஸ்பீஷீஸ்கள் இருக்குது. நமக்கு எவ்வளோ பசி இருந்தாலும் ஓரளவு சாப்பிட்ட அப்புறம் வயிறு ஃபுல்லாகிடும், கரெக்டாக? ஆனால் கோல்ட் ஃபிஷ்க்கு வயிறு ஃபுல்லே ஆகாது. ஏன் தெரியுமா? அவங்களுக்கு வயிறே இல்லை. ஸோ எவ்வளோ சாப்பாடு போட்டாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்காக நம்ம அதிகமாக சாப்பாடு போட்டால் அது வயிறு நிறைய சாப்பிட்டு உடம்பு சரியாமல் போயிடும். அதனால் லிமிட்டாக போடணும்.
மீண்டும் சந்திப்போம்.